என் அன்பு பிள்ளையே பல சமயங்களில் நீ உன் சக்தியை உணராமல் ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு பழக்கப்பட்ட வேலைகளை மட்டுமே நம்மால் செய்ய முடியும் என்று கருதி நீ செய்து வருகின்றா நீ சாதிக்கக்கூடியவை எண்ணற்றவை முடிவற்றவை வாழ்க்கையில் எப்போதும் திருப்பு முனைகள் அவசியம் அவை இல்லாவிட்டால் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடும் தடைகள் வரவேண்டும் அவற்றை மீறி கடந்து செல்ல வேண்டும் வெல்ல வேண்டும் இல்லாவிட்டால் செக்கு மாடு போல ஒரே இடத்தில் உழன்று கொண்டிருப்பாய் ஆகையால்தான் பலருக்கு வாழ்க்கை ஒரு உற்சாகமான மனநிறைவானதாக இல்லாமல் மிக சாதாரணமாக கழிந்து விடுகிறது பண்புகளில் முதலிடம் வகிப்பது கோபம் அந்த கோபம் கொள்ளாமல் அனைவரையும் அன்பால் அனைத்தலே ஆகும் சாதித்து காட்ட வேண்டும் என்ற தனியாத வேகமும் தளராத உழைப்பும் கல்வியும் செல்வமும் வாய்க்கப் பெற்றிருந்த ஒருவரா சமுதாயத்தில் உயர்ந்த மனிதராக உருவாக முடியவில்லை என்றால் அவரிடம் அன்பு இல்லை என்று பொருள் செல்வம் கல்வி உழைப்பு அனைத்தும் இருந்தும் அவரிடம் அன்பு நிதானம் அரவணைக்கும் தன்மை மூன்றும் இல்லாமல் இருந்தால் அவரால் வாழ்வில் வெற்றி பெற முடியாது வசதி வாய்ப்புகள் மட்டுமே ஒருவரை வாழ்வாங்கு வாழும் நிலையில் வைத்துவிடாது மற்றவர்களிடம் அன்பாக இருந்தால்தான் வெற்றி தேடி வரும் அன்பு உள்ளம் இருந்தால் நம் வாழ்வில் வெற்றியும் தேவையான வசதிகளும் தானாகவே வந்துவிடும் அன்பு மனம் கொண்டவர்களே மனிதர்கள் ஆவார்கள் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு கவலைப்படாதே நான் இருக்கின்றேன் உன்னோடு என்றும் எதிலும் தோற்று போக மாட்டா எனது குழந்தைகள் தோற்றுப் போனதாக சரித்திரத்தில் இடமில்லை குழந்தையே எதிலும் வெற்றி வாகை சூடுவார் இந்த சாகியின் சமூகத்தில் வந்த உன்னை வெறுங்கையோடு அனுப்பி வைப்பேனா என்ன சற்று விழிப்புணர்வுடன் திடமான விசுவாசத்துடன் காத்திரு கூடிய விரைவில் நான் நல்லதை நடத்தி காண்பிப்பேன் கலங்காதே பலம் என்பது வேறொன்றும் இல்லை கதறி அழ ஆயிரம் காரணங்கள் இருக்கும்போது சிரிப்பை தான் பலம் குழந்தையே ஒருவர் நம்மை தூக்கி எரியும்போது கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை நம் அன்பையோ இல்லை விளக்கத்தையோ புரிந்து கொள்ளாதவர்கள் என்றுமே புரிந்து கொள்ளப் போவதில்லை மாற்றக்கூடியதை மாற்றுங்கள் மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளுங்கள் ஏற்க முடியாததை நீக்கிவிடுங்கள் நீ யார் மீது அதிக பாசமும் அன்பும் வைத்திருக்கின்றாயோ அவர்களே ஒரு நாள் உன்னை பைத்தியமாக்கி விடுவார்கள் ஒருவருக்கு கடினமான சூழ்நிலை வரும்போது உன்னால் அதை நீக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை உன் மனதில் அவரது பிரச்சினை தீர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய் அதையே நீ செய்த உதவியாக இறைவன் ஏற்றுக்கொண்டு அவருக்கு வேறு வழியில் உதவி செய்வார் கடவுள் உன்னை சோதிக்கின்றார் என்றால் கவலைப்படாதே சிரித்துக்கொண்டே ஏற்றுக்கொள் ஏனென்றால் சோதிக்க தகுதியானவனாக உன்னை தேர்ந்தெடுத்துள்ளார் என்று நாம் நலமோடு வாழ்வதோடு இந்த உலகில் உள்ள அனைவரும் நலமோடு வாட நினைப்பதே உத்தமமான குணம் சோம்பேறிக்கு எல்லாமே கடினமாக தோன்றும் ஊக்கமுள்ளவனுக்கு எல்லாமே எளிதாக தோன்றும் என்னுவதெல்லாம் உயர்வு எல்லையில்லா சக்தியோடு தான் நாம் உலகுக்கு வந்துள்ளோம் நாம் கடந்த காலங்களை வைத்து எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டாம் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் கடந்த காலத்தை விட சிறப்பாக நம்மால் வாழ முடியும் என்று தேவைப்படும்போது அறிவையும் தேவையற்ற போது மௌனத்தையும் சமநிலையில் பயன்படுத்தி வாழத் வாழத்ரிந்தா எதையும் தேட வேண்டிய அவசியம் இருக்காது குழந்தையே இதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் பொறுமை பக்தியை ஒருபோதும் கைவிட வேண்டாம் வேண்டுதல் நிறைவேற தாமதமாவதும் கூட நன்மைக்காகவே குழந்தையே கடவுளை பரிபூர்ணமாக நம்பு எல்லா பிரச்சினையில் இருந்தும் முற்றிலும் விடுவிப்பார் போலியான உலக கௌரவத்தை விட்டுவிடு கடவுளின் சன்னதியில் மகிழ்ச்சி பெறும் ஆடம்பர வழிபாடு ஆண்டவனுக்கு பிடிக்காது குழந்தையே அன்பும் பணிவுமே அவனின் விருப்பம் பசியால் வாடுவோருக்கு வயிறார உணவளிப்பவனே கடவுளின் பிள்ளை உலகம் என நினைக்கின்றது என கவலைப்படாதே கொள்கையுணர்வுடன் வாழ்ந்தால் வெற்றி உறுதி உனது கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்துக்கொள்ளவே முயன்று கொண்டிருக்கின்றேன் கவலைகளை மறந்து நிம்மதிக்குள் உண்மை சத்தியம் நீதி நேர்மை இவைகள் இருக்கும் இடத்தில் நிச்சயம் இந்த சாகி இருப்பேன் சாந்தமாக குழந்தையே பாசம் வைக்கும் உறவுகள் ஏராளம் பாசத்திற்கு அடிமையாகாதே வாழ்வதே வீண் இனி வாழ்ந்து என்ன செய்வது போன்ற எண்ணங்கள் உனக்குள் ஏற்படும் போது அந்த நேரத்தில் இறைவன் இருக்கின்றான் என்பதை மறவாதே அதன் பிறகு உன்னை அவன் வழிநடத்தி செல்வான் மனம் வருந்தாதே எல்லாம் நன்மைக்கு கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை கேட்பார் சந்தோஷமாக இரு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் ஒரு இடத்தில் நீ நிராகரிக்கப்பட்ட உண்மைத்தான் மனம் தளராது உனக்கான வேறொரு இடம் நிச்சயமாக காத்திருக்கின்றது நம்பி சிறப்பான பலனை வெகு சீக்கிரம் அடைவார் உன் வேகம்தான் உன் வேதனைக்கான முதற் காரணம் நிதானமாக யோசி நிதானத்தின் தான் உன் தேவை மற்றும் பிரச்சினைக்கான அத்தனை விடைகளும் ஒளிந்திருக்கின்றது எந்த உறவாக இருந்தாலும் பழகுவதற்கு முன் எதிர்பார்ப்பை குறைத்துக் இதை முதலில் பழக்கப்படுத்திக் கொண்டாலே உன் வாழ்வில் தற்போது நடக்கும் பல பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் தடுத்துக் கொள்ளலாம் கருணை பணி போன்றது அது மறைக்கும் அனைத்தையும் அழகுபடுத்துகின்றது நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை பெரியது குழந்தையே பொறுமையோடு இரு அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் கவலை கஷ்டம் துன்பம் குழப்பம் பகைமை பிணி வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் புன்னைவிட்டு விலகி ஓடும் தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே நிச்சயம் ஒருநாள் வெற்றி அடைந்தே தீருவா மனதில் நம்பிக்கை மட்டும் வை கனவுகள் நனவாகும் காலம் வெகு தூரம் இல்லை தங்கமே உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த துன்பங்கள் விலகிவிட்டது இனி நடப்பது எல்லாம் நன்மையாகவே இருக்கும் மனதை நல்ல எண்ணங்களால் உழுது கொண்டே இரு வாழ்த்துக்களை பெற்றால் பயிராய் செடிக்கும் வழிகளை பெற்றால் உரமாகி வளம் சேர்க்கும் மனம்தான் அனைத்திற்கும் காரணம் எந்த அளவு பிறவற்றின் மீது உன் விருப்பங்கள் குறைவாக இருக்கின்றதோ அதே அளவு மனதில் மனநிறைவும் அமைதியும் நிறைந்திருக்கும் கலக்கம் கொள்ளாதே எவருமே இங்கு சவால்களை எதிர்கொள்ளாமல் வாழ்வில் உயர்ந்தது இல்லை உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை தடுக்க இங்கு எவருமே இல்லை சரியான தருணம் வரை பொறுமை காத்துக்கொள் மற்றதை இந்த சாகி பார்த்துக் கொள்கின்றேன் யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் இந்த சாகியிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும் எதற்குமே கலங்காதே உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன் உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன் என்னை நம்பு பொறுமையாக இரு எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன் உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு பிறகு நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் உன் அருகில்தான் நான் இருக்கின்றேன் தங்கமி என் ஆதரவு என்று உனக்குண்டு எதிலும் துணிந்து இறங்கு வெற்றி உனக்கே நீ திரும்பத் திரும்ப என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம் உன்னுடைய வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது சரியான நேரத்தில் நான் அதை நிறைவேற்றி தருவேன் பொறுமையாக இரு இன்பமயமான வாழ்க்கை எந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது உன் துன்பங்கள் முடிந்துவிட்டது இனி எல்லாம் சுகமே உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது சந்தோஷமாக இரு அன்பை கேட்டு வாங்காதே அடுத்தவர்களிடம் ஆறுதலை தேடி செல்லாதே கெடுதல் செய்தவர்களை மீண்டும் வாழ்க்கையில் சேர்க்காதே அவமானப்படுத்தியவர்களை ஒருபோதும் மறக்காதே திமிரானவர்களிடம் திமிர்க்கொள் திறமையை செதுக்கு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள் யார் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றும் தங்கமே உன் விதி உள்ளவரை பயணம் செய்வா மரணம் வரை வருபவர்கள் யாரும் இல்லை இவ்வுலகில் உனக்கு நீ மட்டும்தான் உறவு என்பதை புரிந்து கொள் வீரனே ஆனாலும் காலம் அறிந்து செயல்படாவிடில் தோல்வி நிச்சயம் ஆகையா வெற்றியின் மகத்துவம் பலத்தில் அல்ல தாக்கும் விதத்தில் உள்ளது தோல்வியின் அடையாளம் தயக்கம் வெற்றியின் அடையாளம் துணிச்சல் துணிந்தவர் தோற்றதில்லை தயங்கியவர் என்றுமே வென்றதில்லை நல்ல நம்பிக்கையில் உருவாகும் கருத்துக்கள் என்றுமே அழிவதில்லை குழந்தையே ஆயிரம் நன்மைகள் செய்திருந்தாலும் நீங்கள் புரிந்த ஒரு தவறினை மட்டுமே சுட்டிக்காட்டும் உலகம் இது எதிலும் கவனமாக இரு குழந்தையே எதிர்பார்ப்பு மனிதனின் இயல்பு இருப்பினும் எவரிடமும் எதனையும் எதிர்பார்க்காமல் வாழ்வதே வீண் கவலைகளை தவிர்க்க வல்லது உன்னை எதிர்க்க எவரும் இல்லையெனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது எதிரியை எதிரேவை துரோகியை தூரவை நமது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் ஆனால் நம் குணத்தின் அழகு நாம் செய்யும் செயல்களில் தான் தெரியும் விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல உன்னை பார்க்கவே உன் எதிரி பயப்படுவான் மகிழ்ச்சியின் பாதையை எங்கு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது காரணம் மகிழ்ச்சி என்பதை பாதைத்தான் குழந்தையே ஒரு மனிதனின் அழகானது அவனது நிறமும் பணமோ அல்ல அவனது அன்பான குணமும் சாந்தமான மனதும் தான் நல்லவை முதலில் நரகமாக தோன்றும் முடிவில் சொர்க்கமாகும் தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றும் முடிவில் நரகமாகிவிடும் தனித்து பறக்க ரெக்கைகள் முளைத்தால் மட்டும் போதாது மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும் வெற்றி எதிர்பார்த்த நேரத்தில் கிடைக்காது அதுபோலத்தான் தோல்வியும் திட்டமிட்டது போலவே நிகழாது வாழ்க்கை பல ஆச்சரியம் நிறைந்த பயணம் அதில் எது வந்தாலும் மகிழ்ச்சியோடு ஏற்பது சிறப்பு நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி குழந்தையே நீ என்னை சரணடைந்திருக்கின்றா உன் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் யாரிடமும் எதையும் கேட்காதே என்னிடம் மட்டும் உனக்கு தேவையானதை கேள் உனக்கு எது செய்ய வேண்டுமோ அதை நான் நிச்சயம் செய்வேன் நேர்மையாக வாழ்ந்து பார் எவ்வளவு துரோகிகளை கடந்து வர வேண்டும் என்பது புரிந்துவிடும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகவே நான் என்றும் விரும்புகின்றேன் எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் உன் எண்ணங்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் என் ஆசிர்வாதங்கள் என்று உனக்கு துணையிருக்கும் நிறைவேறாத ஆசைகளோடு போராடுவதை விட்டுவிட்டு திருப்திகரமான மனதோடு கரை வந்து சேர்வதே இந்த வாழ்க்கையில் உள்ள ஆக குறைந்த ஆசை தைரியமாக போ எதையும் தாங்கிப்பார் வாழ்ந்துவிடலாம் இந்த சாயி உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உடன் வருகின்றேன் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா அனைத்தும் சுபமாக முடியும் கடவுளிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டும் சொல் உனக்கு தேவையானதை அவர் தானாகவே செய்வார் உன் தவறுகள் மற்றவர்களால் உடனே மன்னிக்கப்படுமாயின் ஒன்று அவர்களுக்கு நல்ல மனம் இருக்க வேண்டும் அல்லது அவர்களிடம் நிறைய பணம் இருக்க வேண்டும் பசி அடங்கிய பின் கிடைக்கும் உணவும் மனம் வெறுத்த பின் கிடைக்கும் அன்பும் என்றுமே பயனற்றது குழந்தை விரும்பாத ஒருவரிடம் விவாதம் செய்வதை விட விலகி நிற்பதே நல்லது எது வந்தாலும் ஏற்றுக்கொள் எது போனாலும் விட்டுவிடு ஏனெனில் இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை கொடுத்து பழகிவிட்டால் யாரையும் கெடுத்து வாழ மனம் வராது நான் புனுடன் இருக்கும்போது வீணாக அழாதே அழுதது போதும் தங்கமே எவர் அவர் அவர் உன்னை பார்த்து பொறாமைக்குள்ளும் காலம் வரப்போகின்றது ஆசைக்காக பொய்யாக வாழ்வதை விட பாசத்திற்காக உண்மையாக வாழ்ந்து பார் மனதிற்குள் வலியும் குறையும் வாழ்க்கையும் அழகாக இருக்கும் உன்னை தாழ்த்தி பேசும்போது இரு உயர்த்தி பேசும்போது இரு வாழ்வில் எளிதில் வெற்றி பெறுவார் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என நினைத்து வாழ பழகிவிட்டா மகிழ்ச்சியை நாம் தேடி செல்ல வேண்டியதில்லை மகிழ்ச்சி நம்மை தேடி வரும் காலங்களும் மாற்றங்களும் தான் இருக்கும் எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரம் அல்ல எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம் ஆனால் நம் வாழ்க்கையை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது குழந்தையே எவர் ஒருவருக்கு அதிக கோபம் வருகின்றது அவர்கள் நேர்மையானவர்கள் ஏனென்றால் பல ஏமாற்றத்தை கண்டவர்கள் வழிகள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் உன்கூடவே பக்கபலமாயிருந்து உன்னை அரவணைத்து ஆறுதல் படுத்தி வெற்றி பாதைக்கு உன்னை அழைத்து செல்வேன் வாழ்வில் எந்த ஒரு நிலையிலும் முயற்சிக்கும் போது பதட்டப்படுவது தவறில்லை ஆனால் ஒருவேளை தோற்றுவிடுவோமோ என்ற எண்ணம்தான் தவறு புதிய முயற்சியில் முதலில் வருவது பதட்டம் முடிவில் நான் உனக்கு கொடுப்பது பக்குவம் கலங்காதே இன்று நீ மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தா நான் பார்த்து கொண்டுத்தான் இருந்தேன் உனது விடா முயற்சி சற்று சோதித்துப் பார்க்கவே இந்த தோல்வியை தந்தேன் எனக்கு தெரியும் நீ இதிலிருந்து மீண்டு வருவாய் என நான் சோதித்துப் பார்ப்பேன் உண்மைத்தான் ஆனால் என்றும் என் பிள்ளையை கைவிட மாட்டேன் தங்கமே நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகின்றது இனி அப்படி நடக்க விடமாட்டேன் என் ஆசிர்வதம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு நீ வேண்டினா சிவனாகவும் ஏன் கிருஷ்ணனாக கூட உனக்கு நான் காட்சி தருவேன் உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் முன் மண்டிகிடாதே தலை நிமிர்ந்து சொல் என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை என்று உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழப்பு உதாசனத்தால் மனமுடையாதே சிக்கல்களையெல்லாம் கடந்து விட்டாள் உனக்கு நல்ல நிறம் வந்துவிட்டது தங்கம் உன் உள்ள தேடலை நான் அறிவேன் கூடிய விரைவில் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்ற இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன் நினைவில் உன் சாயப்பா